சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி பெய்யுது மழை இப்போ?
சார் வணக்கம் சார். இப்போ காலையிலேருந்து ஒரே சாரெலாம் இருந்தது சார், தூத்தலும் துரியுமா இருந்தது சார். மழை இல்லை சார் காலையில்.
ஆ,
இப்போ ஒரு அரை மணி நேரமாக கொட்டு கொட்டு கொண்டு சார். இடி இடிக்குது சார். எங்கள் ஊருக்கு தெற்காக சார் இடிக்குது, தெற்கையும் மேற்கையும் இடிக்குது சார். இங்கே மழை கொட்டுது சார் நல்லா.
அதாவது எந்த ஊர் இப்போ? ஆயக்காரன்புலம்.
ஆமாம் சார், எங்களுக்கு வந்து சொந்த ஊர் சார் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுக்கா ஆயக்காரன்புலம் சார்.
Okay okay. இப்போ இந்த மழைப்பொழிவு வந்து இப்போ வேதாரண்யம், கோடியக்கரை, நாலுவேதபதி வரைக்கும் முன்னேறி இருக்கு வடக்க.
சரிங்க சார்.
நான் தோப்புத்துறையெல்லாம் பெய்யுது. அது அப்படியே உள்ள இப்போ தகட்டூர், வாய்மேடு, மேலமருதூர், கட்டிமேடு வரைக்கும் முன்னேறிடுச்சு உள்ளார.
ஆமாம் சார்.
திருத்துறைப்பூண்டி ஆரம்பிக்க போகுது மழை சார். இப்போ பதிவு செய்து கொண்டிருக்கூடிய நேரத்தில்
ஆ சரிங்க. இந்த மழை ரொம்ப வரக்கூடாது சார். தண்ணியே காஞ்சி போச்சு சார் வயல்லாம்.
நல்லா நல்லா பெய்யும். அதாவது வரக்கூடிய 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை இருக்கு. இதுதான் தொடக்கம்.
நீங்கள் சொன்ன மாதிரியே பெய்யுது சார் மழை.
நன்றி நன்றி நன்றி. அதாவது இப்போ காலையில இருந்து வடக்கிருந்து குளிர்காற்று வந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமாம் சார்.
அப்ப சிஸ்டம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கிழக்க இருந்துச்சு.
சரிங்க சார்.
இப்பதான் யாழ்ப்பாணம் கடந்து உள்ளே பாக்ஜல சிந்திக்குள்ளர வந்திருக்கு.
சரிங்க சார்.
அதனால இப்போ வடக்கு காத்து வந்து அப்படியே உள்ள உள் மாவட்டங்களுக்கு போகும். கிழக்கு காத்து உள்ள நுழைய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் சார்.
இப்ப கிழக்கு காத்து உள்ள நுழைய ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு இனிமேல் மழை தான். இனிமேல் மழை வந்து விட்டு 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 செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை இருந்துட்டே தான் இருக்கும்.
சார் இப்போ நீங்கள் சொன்னதே இப்போ சாயந்தரத்துக்கு மேலே தான் சார் மழை வரும்னு சொன்னீங்க. மாலைக்கு மேலே தான் சார் மழை இருக்குன்னு சொன்னீங்க சார்.
ஆமா
அதுலேயே கரெக்டாக பெய்யுது சார்.
ஆமா, மாலை தான் மழை எதிர்பார்த்தோம். ஏன்னா அதோட நகர்வு ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் சார். ஸ்லோவாக உள்ள சார். நீங்களும் கணிக்க முடியாது பாருங்க சார்.
ஓ நன்றி
எவ்வளோ ஸ்லோவாக என்ன சார் பண்ண முடியும்? நீங்கள் சொன்ன வார்த்தை கரெக்டாக இருந்தது சார்.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.
மின்னுது சார், இடிக்குது சார். மழை ஏன்
அதான், அதாவது ஏன்னா இரு காற்று இணைவு அங்க இருக்கிறதுனால, இரு காற்று இணைவு இருக்கிற இடத்துல இடி மின்னல் இருக்கும்.
இடி மின்னலாம் கடுமையான இடி இல்லை சார், லேசாக மின்னுது, லேசாக இடிக்குது.
அதான் எல்லாம் தெற்க இடிக்கும். ஏன்னா அங்கதான் இரு காற்று இணைவு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இரு காற்று இணைவு உள் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள்லாம் போயிடும் அப்படி.
இதை விட சார் ஆயக்கிரம நாலாஞ்சேத்து அந்த முத்தாகரவரம் அந்த பக்கம் தான் சார் மின்னல் அதிகமாக இருக்குது சார்.
ஆமா, கோடியக்கரையிலிருந்து தான் இது முதல்ல தொடங்கியது. கோடியக்கரை வந்துச்சு, அப்புறம் கடினல் வயல், அப்புறம் ஆயக்காரன்புலம், பன்னால் ஆயக்காரன்புலம், இப்போ வந்து அப்படியே மருதூர், தகட்டூர்லாம் முன்னேறி இப்போ கட்டிமேடு தாண்டி திருத்துறைப்பூண்டி வரைக்கும் முன்னேறிடுச்சு.
காற்று ஒன்றும் பெருங்காத்தால லைட்டான காற்றா இருக்குது சார், லேசான காற்று.
காத்து காத்து காற்று அங்கே இருக்காது. இப்போ எல்லா காற்றுமே வீக்காக இருக்கிறதுனால, பெரும் சுற்றா இருக்கிறதுனால பரவலாக இருக்குது காற்று.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது சார். வரப்போறா சார் மழை பெய்யுறது.
நன்றி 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 நன்றி.
ஆரம்பத்தில் சார், ஆரம்பத்தில் தண்ணி விட்டோம் சார். நாங்கள் இப்போ மழையில் பயிர் அழுகுற மாதிரி ஆகி போச்சு சார். தண்ணி விட்டோம்.
ம்
ஆமாம் சார், இப்போ வந்து இந்த மழை பெய்யுறது பயிருக்கு நல்லது சார். ஆனால்
ஓ, நன்றி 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 நன்றி. பயிர் வந்து பெய்ய பெய்ய வடிய விடுங்க. அதிகமாக பெஞ்சதுன்னா வடிய விட்டுறாதீங்க. அதாவது மழை அடுத்தது லேட் ஆகும் கொஞ்சம். இந்த மழை வந்து ஒரு வரப்பிரசாதம் தேக்கி வச்சிங்க.
கண்டிப்பாக விடவே மாட்டோம். எவ்வளோ வெள்ளம் அடித்தாலும் எங்களுக்கு தாங்க சார், பயிர் தாங்க சார். மழையே வெள்ளமே அடித்தாலும் நாங்கள் விட மாட்டோம் தண்ணியை.
ஓ, நன்றி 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 நன்றி.
இப்போ பேசிட்டு சார், பிரச்சனை சார், முன்ன இடிக்குது சார்.
செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்கும் மழை, விட்டு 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 இருந்துகிட்டே இருக்கும்.
சரிங்க சார், ரொம்ப thanks sir, ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
மிதமான மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு, மிதமான மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. 10 நிமிஷமாக நல்லா ஆரம்பிச்சிட்டு.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம் சார்.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கேட்கிறேன், பலாலியிலிருந்து.
பலாலி யாழ்ப்பாணம். ரைட் சார், சொல்லுங்கள் சார்.
காலமே கடுங்காத்தோட மழை பெய்யல, சும்மா
ஓஹோ, மழை தூறல் அப்படியே மெல்லிய தூறலாக தூறிட்டே இருந்துச்சு, கடுங்காற்று இருந்துச்சு.
தூறல், கடும் காத்து இருந்துச்சு, சும்மா கடும் குளிரோட இருந்துச்சு.
ஓகே.
அது ஒரு 4-5 மணி மட்டும் இருந்துச்சு, அப்படியே இருந்துச்சு.
ம், ஓகே.
இப்ப கடும் காத்தோட மழையும் இடி முழக்கமும்.
ம், ஓகே. இடி முழக்கம் இப்போதான் அந்த இது கரை கடந்து, அதாவது முல்லைத்தீவு கடந்து அப்படியே காங்கேசன்துறை யாழ்ப்பாணம் வழியா நெடுந்தீவு பக்கத்துக்கு வந்திருக்கு இப்போ.
நெடுந்தீவு.
நெடுந்தீவு பக்கத்துக்கு வந்திருக்கு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டியில்லை. ஏன்னா இது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இருக்கு, மாறப்போகுது. அதாவது இப்போ வெல் மார்க் லோ ப்ரெஷரா இருக்கு. முல்லைத்தீவுல கடக்கும் போது டிப்ரெஷன், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இப்ப நெடுந்தீவு பக்கம் வந்திருக்கிறதுனால அது ஒரு தீவிர தாழ்வு பகுதி, ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா செயலிழந்திருக்கு. நாளைக்கு இது அப்படியே படிப்படியாக இன்றைக்கு இரவு நள்ளிரவு அதிகாலையில நாளை அப்படியே மன்னார் வளைகுடாவுக்கு நகரும் பொழுது மன்னார் வளைகுடா போய் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். அப்போ இலங்கை முழுவதும் மழை பெய்யும். ஆனால் பாதிக்கிற மழையில் டிட்வா புயல் போலெல்லாம் அச்சப்பட தேவையில்லை. இப்ப பெய்கிற மழை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இப்ப கடும் மழை பெய்யும் சார்.
இப்போ இன்னைக்கு இரவு கொஞ்சம் இருக்கும். ஏன்னா இப்பதான் கடந்து வந்திருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இதுக்கு மேலே ஸ்பீடு இருக்காது.
இடி முழக்கம் இருக்கு சார்.
இடி முழக்கம் இருக்கும். ஏன்னா 3 காற்று சந்திக்குது அந்த இடத்துல. 3 காற்று, நிலநடுக்கோட்டில இருந்தும் காற்று ஏறுது, அது இதுல முல்லைத்தீவுல, அந்தமான் பகுதியில இருந்தும் காற்று வருது, முல்லைத்தீவுல வந்து ஏறுது.
ஆமா
அதே போல மியான்மர் பகுதியிலிருந்து ஒரு குளிர்காற்றும் முல்லைத்தீவுல வந்து ஏறுது.
ஆமா
வட இந்திய குளிரலையும் கோடியக்கரை வழியா முல்லைத்தீவுல வந்து ஏறுது. முல்லைத்தீவுல யாழ்ப்பாணத்துல நெடுந்தீவுல வந்து இணையுது இப்போ. ஆக கோடியக்கரை முனை டெல்டா மாவட்டத்தோட வேதாரண்யம் பகுதி, திருத்துறைப்பூண்டி பகுதி, முத்துப்பேட்டை பகுதிக்கெல்லாம் இப்போ மழை தொடங்கி அப்படியே தொடரும்.
ஆமா ஆமா
மழை இருந்துட்டே இருக்கும் இனிமே. ஏன்னா கிழக்கு காற்று உங்களுக்கு கிடைக்க தொடங்கிருட்டுல, அதனால மழை இருந்துட்டே இருக்கும், விட்டாலும் வரும்.
ஆமா
வரக்கூடிய 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மழை இருக்கு.
ஆ.
14ஆம் தேதி வரைக்கும்.
ஆ
ஆமாம், இதுவரை வந்த குளிர்காற்று வந்து நின்றுடும். குளிர்காற்று இனிமே கிடையாது உங்களுக்கு, இனிமேல் கிழக்கிருந்து வரக்கூடிய காற்று.
ஆமா,
ஆமாம் ஆமாம். அப்புறம் சார்?
நீங்களாச்சே துல்லியமா கணிச்சிருக்கிறீங்க. மற்ற இந்த இந்தியா வானிலை எல்லாம் அங்க அம்பாந்தோட்டையில கிடக்கும், இதுல திருவண்ணாமலையில கிடக்கும் பண்றாங்களா? நீங்க சொன்னீங்க தான் இங்கே வந்து காலகடம்.
ஓ, நன்றி நன்றி நன்றி. நம்ம அதை நம்ம போய் எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
நம்முடைய அறிக்கைப்படி நம்ம வந்து அது ஹம்மந்தோட்டாவிலேயோ அல்லது கல்முனையிலேயோ திரிகோணமலையிலேயோ கிடக்காது.
கடைக்கே இல்லை.
அது முல்லைத்தீவு தாண்டி யாழ்ப்பாணம் சுற்றி அப்படியே கிரிவலம் வர்ற மாதிரி இலங்கையை வலம் வந்து மன்னார் வளைகுடா போகும்னு சொன்னோம்.
ஆமா,
அதே போல் இப்போ நெடுந்தீவு அடைந்திருக்கு, நெடுந்தீவை அடைந்திருக்கு.
அதே மாதிரி வந்து
அதாவது யாழ்ப்பாணத்திற்கு தென் மேற்காக நகர்ந்திருக்கு.
ஆமா.
இனிமேல் வந்து டெல்டா மாவட்டங்கள், இலங்கை ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஃபுல்லாக மழை இருக்கும்.
ஓ,
டெல்டா மாவட்டங்களுக்கும் இப்போ தொடங்கியிருக்கு மழை. இலங்கையிலையும் மழை இருக்கும். ஆனால் டிட்வா மாதிரி வெள்ள பாதிப்புலாம் ஏற்படாது. சீரான மிதமான மழையே இருந்துட்டு இருக்கு. நன்றி சார். யாரோ பேசுகிறாங்க பக்கத்தில்.
சரி சார், ரைட் சார்.
ஓ, நன்றி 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 நன்றி, ரொம்ப நன்றி.
சரி சார். சரி, ஓகே.
பயப்பட வேண்டாம். ஓகே,
சரி, ஓகே.
நன்றி.
ம்.
வாய்மேடு வாய்மேடு சார், சார்.
ஓ, Vaimedu Vaimedu Vaimedu. Okay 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 okay. மழை இனிமே தொடங்கிடுச்சு.
நல்லா.
இனிமே தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும்.
ஆ சரிங்க சார்.
அதாவது காலையிலேருந்து அது யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு இருந்ததுனால குளிர்காற்று தமிழ்நாடு ஊடாக அங்கே போணுச்சு.
ஆமாம் சார். ஆ
இப்போ வந்து மேற்கு பக்கம் வரும் வரும் வரும், பொறுமை பொறுமைன்னு சொல்லிட்டே இருந்தோம். இப்போ மேற்கு பக்கம் வந்துருச்சு.
சரிங்க சார்.
அந்த பாக் ஜலசந்திக்குள்ளர வந்ததுனால இப்போ கிழக்கு காற்று ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதனால நல்ல மழை. இனிமே மழை இருந்துட்டே இருக்கும் சார் உங்களுக்கு.
நல்லா.
நாளைக்கு, நாளை மறுநாள், திங்கக்கிழமையெல்லாம் கனமழை இருக்கு.
ஆ
இனிமே கிழக்கு காற்றுனால மழை இருந்துட்டே இருக்கும். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகே, இப்போ பிரச்சனை தீர்ந்துச்சுல வயலுக்கெல்லாம்.
எல்லா பிரச்சனையும் சரி சார். நீங்கள் சொன்னது 100க்கு 90 100% சார்.
நன்றி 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 நன்றி.
யார் நம்பர் நான் நம்புறேன் சார்.
புரியல?
யார் நம்புறேன் நான் நம்புறேன் சார்.
நன்றி நன்றி. யாரும் நம்பாம இல்லை, அவங்க பொறுமையே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது.
அதுக்கு சொல்கிறேன் சார்.
ஓகே, அல்ல பொறுமையாக இருக்க மாட்டாங்க, உடனே வருங்கிறாங்கன்னு.
ஆமாம் ஆமாம்
அது நம்ம அதாவது நகரணும்னா அது நகருது, வேகமாக வருது, மெதுவாக வருது. அது ஒரு வேகம் இருக்கும் பொழுது அந்த வேகத்தை வந்து இந்த அளவுக்கு தான் கவனிக்க முடியும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. 2026 ஜனவரி 10 சனிக்கிழமை மாலை 6:30 பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு மதியம் முல்லைத்தீவு அருகே முல்லைத்தீவிற்கு வடக்கு புறம் காங்கேசன் துறை முல்லைத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்து தற்பொழுது யாழ்ப்பாணம் வழியாக நெடுந்தீவு பகுதியை அடைந்திருக்கிறது. அதாவது பாக் ஜலசந்திக்குள் அடைந்திருக்கிறது, பாக் ஜலசந்திக்குள் இறங்கி இருக்கிறது. அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியை அடைந்திருக்கிறது, கடற்பகுதியை. அதாவது புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியிலையும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியையும் அடைந்திருக்கிறது. அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் நீரிணைப்புக்குள் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு செயலிழந்து தீவிர தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாம காலையிலிருந்து எதிர்பார்த்த மழை தொடங்கும், பொறுமை பொறுமைன்னோ தொடங்கிவிட்டது. காலையிலிருந்து குளிர்காற்றை தமிழ்நாடு ஊடாக ஈர்த்ததன் காரணமாக சென்னையிலிருந்து கோடியக்கரை முனை வரைக்கும் கடும் குளிர், ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி வரைக்கும் குளிர். இதுல ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்ட பாம்பன் பாலத்தில் கடுமையான காற்று, 65 கிலோமீட்டர் வேக காற்று. ரயில் போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது, நிறுத்தப்பட்டது. வட மாநிலங்களிலிருந்து வந்த ரயில் கூட பாம்பனுக்கு மேல் செல்ல முடியாமல் நின்று போயிருக்கிறது. கடல் கடும் சீற்றம். யாழ்ப்பாணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கடற்பகுதியெல்லாம் கடல் அரிப்பு, இதுவரை வழக்கத்திற்கு இல்லாத கடல் அரிப்பாக காணப்பட்டது. தற்பொழுது வேதாரண்ய பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. அதை நாம் ரேடாரில் பார்த்துட்டு இருக்கோம். கோடியக்கரை மற்றும் வேதாரண்யம் நாலு வேதபதி வரைக்கும் மழை தொடங்கிருச்சு. அதே போல காரைக்கால் பகுதியிலையும் மழை தொடங்கியிருக்கு. அது அப்படியே உள்ளே வந்து கொண்டிருக்கு. வேதாரண்யம் பகுதியில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை அப்படியே வேதாரண்யம் பகுதியில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை வெள்ளப்பள்ளம் மற்றும் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் கனமழையாக தொடங்கியிருக்கு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி, மேலமருதூர், திருத்துறைப்பூண்டியோட தெற்கு பகுதி வரைக்கும் மழை தொடங்கிருச்சு. அது அப்படியே களப்பால் மற்றும் வேதாரண்யம் ஒன்றியம் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு தற்பொழுது. தகட்டூர், மருதூர், ஆயக்காரன்புலம், பஞ்சநதி குளம், வாய்மேடு, தாணிக்கோட்டகம், கரியாப்பட்டினம் எல்லாமே இப்பொழுது கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இடி மின்னலுடன் கொடுத்து வருகிறது. இது இடி மின்னலுக்கு காரணம் என்ன, 3 காற்று இணைவு இருக்காங்க. வட இந்திய குளிரலை, மியான்மர் குளிரலை, 4 காற்று இருக்கு. அந்தமானிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி, நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி எல்லாமே அங்க குவிகிற காரணத்தினால இடிமின்னல் அதிகமாக இருக்கு. இந்த இடிமின்னல் இப்பொழுது இருக்கிறது தான் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது செயலிழந்து தெற்கு நோக்கி நகர இருக்கிற காரணத்தினால காற்று குவிதல் பரவலாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல பெய்கிற மழை பரவலாக இருக்கும். இனிமேல் படிப்படியாக மழை பொழிவு டெல்டா முழுவதுமே இன்றைக்கு தொடங்கிறோம். இரவுல நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகு மிக மெல்ல நகர்ந்து கிழக்கு காற்றை ஏற்றி இருக்கிற இந்த நிகழ்வு டெல்டா முழுவதும் மழைப்பொழிவை தொடக்கம். மன்னார்குடி பகுதிக்கு சுமார் ஒரு 8:30 மணி 8 மணிக்குள்ள மன்னார்குடி பகுதிக்கெல்லாம் மழைப்பொழிவை தொடங்கிறோன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கொல்லுமாங்குடி, நன்னிலம், திருவாரூருக்கெல்லாம் தொடங்கிறோம். ஒரு 8, 8:30 மணிக்கெல்லாம் டெல்டா, பெரும்பாலும் கிழக்கு டெல்டா ஃபுல்லாகவே தொடங்கிறோம். முத்துப்பேட்டை பகுதிக்கெல்லாம் அதுவும் ஒரு 7:30 மணி 8 மணிக்கெல்லாம் தொடங்கிறோம், 8:30க்குள்ளே தொடங்கிறோம். பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடுக்கெல்லாம் ஒரு 10 மணிக்குள்ளே தொடங்கிறோம். ஆக எல்லா பகுதிக்குமே டெல்டாவில் இன்றைக்கு இரவு தொடங்கிய மழை படிப்படியாக வடகடலோரமும் தொடங்கிறோம். படிப்படியாக வடகடலோரத்துக்கும் மழைப்பொழிவை தொடங்கிறோம். டெல்டாவை அடுத்து அப்படியே வடக்கு டெல்டா, நாகப்பட்டினம் வடக்கு பகுதி, அப்புறம் காரைக்கால் பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, கடலூர், அப்புறம் அப்படியே படிப்படியாக எல்லாம் தொடங்கிடும். கொஞ்சம் கொஞ்சமா இது தெற்கு நோக்கி நகர நகர தான் கிழக்கு காற்று ஏறுதல் என்பது நடக்கும். குறைவாக பெய்யக்கூடிய மழை கிருஷ்ணகிரி, அங்கேயே மிதமான மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம். அது நாளை, புரியுதுங்களா? எல்லோருக்கும் மழை உண்டு. 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை மழை உண்டு. பொறுமையாக இருக்க கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளவுதான். இந்த மழையை நாம நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. பொங்கலுக்கு முன் வரும் அப்படின்னு எல்லாரும் அது மறுபடியும் சொல்ல தேவையில்லை. அப்படி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். நடந்தேறி இருக்கிறது. இன்றைக்கு இரவுக்குள் அது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி எல்லாம் தொடங்கினோம். நள்ளிரவுக்குள் உள்ளேயும் தொடங்கினோம். கண்டிப்பா மிக வேகமாக முன்னேறும் இந்த மழை நள்ளிரவுக்குள் திருச்சியெல்லாம் தொடங்கினோம். உள்ளே புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதி, திருச்சி, அதிகாலைக்குள்ளர நாமக்கல், ஈரோடு கூட தொடங்கிடலாம். அதிகாலைக்குள்ள ஈரோடு கூட தொடங்கலாம் கூட நாமக்கல், திருச்சி, கரூர் கூட தொடங்கிறோம். அதிகாலைக்குள்ள தொடங்கிறோம். ஒட்டுமொத்த டெல்டாவிற்கு உள்ளே கரூர் மற்றும் நாமக்கல், திருச்சி, அப்படியே எல்லா வட உள் மாவட்டம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம்லாம் அதிகாலைக்குள்ள தொடங்கிறோம். தாமதம் அடைஞ்ச காலை தொடங்கிடும் காலையில்.
கொஞ்சம் லேட்டானாலும் பொறுமையாக இருக்கணும். என்ன சார் பொழுது விடிஞ்சிச்சு மழை காணும்னு சொல்லக்கூடாது, மழை வரும். படிப்படியாக இது கிழக்கு காற்று இணைவை நாளை காலை சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் எல்லாம் தொடக்கிறோம். அதே நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்புறம் அப்படியே புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மழை அப்படியே உள்ள கடலூர் மாவட்டத்தோட உள்பகுதி, அதாவது விருத்தாச்சலம் பகுதி, சேலம் மாவட்ட எல்லையோர பகுதி, திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, திருப்பத்தூர், வேலூர் மாவட்ட பகுதிக்கெல்லாம் நாளை மதியத்துக்குள்ளர மழை தொடங்கிடும். நாளை மாலை தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வந்துடும். எல்லா மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி எல்லா மாவட்டங்களுக்கும், ஈரோடு, கிருஷ்ணகிரி எல்லா மாவட்டங்களுக்கும் நாளை மாலை இரவுக்குள் வந்துடும். எல்லா மாவட்டங்களுக்கும் தொடங்கிடும். அப்ப நாளைக்கு தேதி 11 ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை மழை நம்ம வந்து நீல வண்ணத்தில் ஒரு படம் கொடுத்துருப்போம் பாருங்க. நீல வண்ணம் வேகமாக ரன் பண்ணியிருப்போம். அதை பாருங்க. இன்றைக்கு எங்கே, நாளைக்கு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், வட உள் மாவட்ட பகுதின்னு காலையிலையும் சொல்லிருக்கோம். அதே தான் திரும்ப திரும்ப சொல்றேன் இப்பயும். நாளை மதியம் மாலையெல்லாம் எங்க வந்துடும்? ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் மற்றும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதியையும் தாண்டி தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு நாளைக்கு மிதமாக தான் தொடங்கும். ஏன்னா இது வந்து முழுமையாக மன்னார் வளைகுடாவில் செட் ஆகிறது வந்து நாளை மாலை. நாளைய மறுநாள் திங்கட்கிழமை தான் அது குமரி கடலில் இருந்து கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்ல மழைப்பொழிவை திங்கட்கிழமை கொடுக்கும். டெல்டா வடகடலோரம்னா திங்கட்கிழமை கனமழை இருக்கு. மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் இறங்கும் போது நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு கிழக்கு காற்றை ஈர்க்க தொடங்கும். அதனால திங்கட்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழை இருக்கு. பெரும்பாலும் திங்கட்கிழமை டெல்டா, மத்திய தமிழ்நாடு, மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கும் கொடுக்கும், கர்நாடகாவின் மைசூருக்கும் கொடுக்கும், நீலகிரிக்கும் கொடுக்கும். எதுக்காக இது சொல்றேன்னா, அங்க போய் தமிழ்நாட்டை தாண்டி மைசூர் வரைக்கும் கொடுக்குதுன்னா நீலகிரிக்கும் உண்டு, ஈரோடுக்கும் உண்டு. ஆனால் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துடக்கூடாது. ஏன்னா நாம் ஏற்கனவே 2-3 சிஸ்டம் வந்து மழை பெய்யாமல் போயிருக்கு. பெருசாக மழை பெய்யல, புரியுதுங்களா? டிசம்பர் மாதம் 3 சிஸ்டம் உள்ளே ஏறாமல் போணுச்சு. ஒரு சிஸ்டம் ஆந்திர பிரதேசத்தில இருந்து அப்படியே மேற்கு வங்கத்துக்கு போயிடுச்சு, நினைவு இருக்கலாம். இவையெல்லாம் சேர்த்தால் நிச்சயமா நிறைய மழை பொழிவு பொழிந்திருக்கும். ஆனால் ஜனவரியில் மழை இருக்கு, ஜனவரியில் நிகழ்வு இருக்கு, ஜனவரியில் வலுவான நிகழ்வு இருக்குன்னு சொன்னோம், வந்துருச்சு. அது திண்டுக்கல் மாவட்ட வறட்சி பகுதியை பிரச்சனையை தீர்க்க போகுது நாளைக்கு, நாளைய மறுநாள் செவ்வாய்க்கிழமை வரைக்கும். அதே போல திருப்பூர் மாவட்ட தாராபுரம் பகுதிகளுக்கெல்லாம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதி, ஈரோடு மாவட்ட, கரூர் மாவட்ட, நாமக்கல் மாவட்ட, சேலம் மாவட்ட, தருமபுரி மற்றும் நீலகிரி, திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, மதுரை, திண்டுக்கல் எல்லா மாவட்டமும் சொல்லிட்டு நினைக்கிறேன். வடகடலோரம் ஏற்கனவே இன்றைக்கு இப்ப நைட்டே தொடங்கினோம். வட திருப்பத்தூர், வேலூர் வரைக்கும் நாளை பகல்ல இருக்கு. அதையும் தாண்டி திருப்பதி, குப்பம், அது சித்தூர், புத்தூர் எல்லாமே நாளை மதியம் மாலையில மழை இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் நாளை மாலை தொடங்குகிற மழை. திங்கட்கிழமை இன்னும் கொஞ்சம் பரவலாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை டெல்டா தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள். ஆக தயவு செய்து உங்களுக்கு பொறுமை வேணும், பொறுமை வேணும். நிறைய கைபேசி அழைப்பு அழைத்துட்டே இருக்கீங்க. தயவு செய்து ஒரு மனிதனால் சமாளிக்க முடியல, தயவு செய்து கேட்டுக்கிறேன். பொறுமை இல்லாமல் தான் நீங்க இருக்கீங்க. தயவு செய்து பொறுமை வேணும். நான் இப்ப 2-3 கால் பேசியிருக்கேன்னா மழை வந்துட்டுங்கிறது ரேடார்ல பார்த்தா அதனால பேசினேன். நிறைய பேர் வராம எதிர்பார்த்து தன்னுடைய வேதனையை தெரிவிப்பதற்காக கால் பண்றீங்கிறது எனக்கும் தெரியும், அதனால தான் அட்டன் பண்ணல. நிறைய பேர் ரேடார் பார்த்துட்டு அவங்க இருந்து கால் பண்றதெல்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் மழை வரும், உங்களதையும் அட்டன் பண்ணுவேன். நீங்க உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுவீங்க, அதனால எனக்கு மன கஷ்டமாயிடும்னு தான் நான் அட்டன் பண்ணல. கண்டிப்பாக மழை இருக்கும். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை இருக்கு. நாளை தொடங்கும். நாளை மாலை வரைக்கும் மேற்கு மாவட்டங்களில் பொறுமையா இருக்கணும். திங்கட்கிழமை தான் எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலா இருக்கும். வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள்லாம் நாளை மாலைக்குள் தொடங்கிறோம். கர்நாடக எல்லையோரம் ஈரோடு, நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கெல்லாம் நாளை மதியம் மாலைக்குள்ள தொடங்கிறோம் ஆங்காங்கே. ஆனா அங்க வந்து 3 நாள் பெய்யாது. கிருஷ்ணகிரிக்கெல்லாம் நாளைக்கு மட்டும்தான். பிற மாவட்டங்களுக்கு தான் திங்கள் செவ்வாயெல்லாம் இருக்கும். கிருஷ்ணகிரிக்கு திங்கள் கூட இருக்கலாம், ஆனால் பெருசா இருக்காது. ஓசூருக்கு தெற்கே வர வர கிருஷ்ணகிரியை விட தருமபுரி கூட, தருமபுரியோட சேலம் கூட, சேலத்தை விட நாமக்கல் கூட, நாமக்கலை விட திருச்சி கூட, இப்படி தான் இருக்கும். மைசூரை விட ஈரோடு கூட, ஈரோடை விட திருப்பூர், கோயம்புத்தூர் கூட இருக்கும். நீலகிரியை விட திருப்பூர், நீலகிரி கொஞ்சம் நல்ல மழை இருக்கும். அப்புறம் கோயம்புத்தூரை விட பொள்ளாச்சி கூடுதலாக இருக்கும். திருப்பூரை விட உடுமலைப்பேட்டை, முக்கோணம், ஆர்வேலூர்லாம் கூடுதலாக இருக்கும். அதே போல ஈரோடை விட கரூரை விட திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதியும், திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, ஒட்டன்சத்திரம், பழனி இந்த பகுதி, ரெட்டியார் சத்திரத்துக்கு மழை உண்டு கண்டிப்பா. ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராம் நகர் இதெல்லாம் நல்ல மழை இருக்கும். அதே போல எல்லா பகுதிக்கும் தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிக்கு எல்லாமே மழை இருக்கும். அதே திண்டுக்கல் மாவட்டம் எதிர்பார்ப்பு இதில் பூர்த்தி அடையும். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். திங்கட்கிழமை மாலை வரை பொறுமையா இருங்க. நாளை மாலை இரவு மழை இருக்கு. திங்கட்கிழமை தான் நல்ல மழை பொழியும் திண்டுக்கல்லாம். தென் மாவட்டங்களுக்கும் திண்டுக்கல் திங்கட்கிழமை தான் நல்ல மழை பொழியும். எல்லா மாவட்டத்துக்கும் இருக்கு மழை. கொஞ்சம் பொறுமையா இருங்க. டெல்டாவில் தொடங்கி இருக்கு, முன்னேறும் முன்னேறும். கடலோரம், வடகடலோரம் முன்னேறி பிறகு உள் மாவட்டங்கள் முன்னேறி படிப்படியாக எல்லா மாவட்டங்களும் கிடைக்கும். புரிந்திருக்கும் நினைக்கிறேன். பொறுமையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.